அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் நம் மீது விதித்திருக்கக்கூடிய பல கட்டளைகளுள் ஒரு முக்கியமான கட்டளை நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற கட்டளை. திருக்குரானுடைய 66வது அத்தியாயத்தின் 6வது வசனத்தில் இது குறித்து அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? மனிதர்களும் கற்களும் தான் நரகத்துடைய எரிபொருட்கள். ஒரு எல்பிஜி ஸ்டவ் எரியணும்னா அதுக்கு சிலிண்டர் கேஸ் தேவை. ஒரு வாகனம் இயங்க வேண்டும் என்றால் அதற்கு ஏதோ ஒரு எரிபொருள், பெட்ரோல் அல்லது டீசல் அல்லது மின்சாரம், ஏதோ ஒரு எரிபொருள் தேவை. நரகத்தை எரியூட்டுவதற்கு நரக எரிபொருட்களாக அல்லாஹ் மனிதர்களையும் கற்களையும் தான் பயன்படுத்துகிறான். நரகத்துடைய விறகுகள் மனிதர்களும் கற்களும் தான் அப்படிங்கிற வாசகத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன செய்யணும்? நம்மையும் நம் குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளணும்னா என்ன செய்யணும்? எந்தெந்த செயல்கள் நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லுமோ அந்த செயல்களை விட்டு நாம் தூரமாக வேண்டும். அதற்கு மாறாக எந்தெந்த செயல்கள் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுமோ அந்த செயல்களை செய்ய வேண்டும். இரண்டு விஷயத்தை கவனத்தில் வைக்கணும். ஒன்று, நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய செயல்களை தவிர்க்க வேண்டும். சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய செயல்களில் ஈடுபட வேண்டும். இதை இரண்டையும் செய்தால்தான் இந்த கட்டளைக்கு நாம் கட்டுப்பட்டு நடந்தவர்களாக ஆகுவோம். அந்த வகையில் நம்முடைய மனைவி மக்களுக்கு உணவளிப்பது, உடை கொடுப்பது, அவர்களுக்கு மற்ற மற்ற தேவைகளை எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுப்பது எந்த அளவிற்கு நம் மீது பொறுப்போ அதுபோன்று அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதும் நம் மீது பொறுப்பு. அதற்காக நாம் பல முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதில் ஒரு முயற்சியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்கு பல வழிகள், அதில் ஒரு சிறு பகுதியாக ஒவ்வொரு ஆண்டும் கோடைகால பயிற்சி முகாம் என்று நடத்தப்படுகிறது. அந்த வகையில் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பள்ளிகளின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மே மாதம் 5ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை காலை 9 மணி முதல் 12 மணி வரை அல்லது லோகருடைய பாங்கு சொல்லப்படும் வரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக, சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்று, அதாவது 6வது வகுப்பிலிருந்து 9வது வகுப்பு வரை ஒரு பகுதியாக, அதற்கு மேலுள்ள மாணவர்களுக்கு ஒரு பகுதியாக என்றெல்லாம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். வாய்ப்புள்ளவர்கள் தங்கள் பிள்ளைகளை அனுப்பி அவர்கள் இந்த 10 நாள் 15 நாளுங்கிறது ஒரு பெரிய காலம் எல்லாம் கிடையாது, ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவது, அவ்வளவுதான். மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், மார்க்க அடிப்படையில் நடக்க வேண்டும் என்ற ஒரு சிறு ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறிய முயற்சி. இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய பிள்ளைகளை மறுமையில் நல்லவர்களாக, நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றவர்களாக ஆக்குவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கும். அவர்கள் அங்கு சென்று சில விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்து வீட்டில் அது பற்றி பேசும் பொழுது பெரியவர்களிடத்தில் அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு, ஒரு மாற்றம்.
அன்பானவர்களே, அதற்குரிய ஒரு சிறு முயற்சியாகத்தான் இது போன்ற வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நம்மையும் நம் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நரகத்தின் விறகுகளாக நாம் ஆகிவிடக் கூடாது என்பதில் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவோம், புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.